மே மாதத்தில் ஈரோடு, சேலம், தருமபுரியில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் அடுத்த மாதம் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு, சேலம், தருமபுரி மாவட்டங்களில் கடும் வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் பொதுமக்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. கடும் வெயிலால் மக்கள் அவதிப்பட்டு வரக்கூடிய நிலையில் மே மாதம் மழை பெய்ய வாய்ப்பு என தனியார் வானிலை ஆய்வாளர் கணித்திருக்கிறார். மே மாதத்தின் முதல் 2 வாரங்களில் ஈரோடு, சேலம், தருமபுரி மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் அடுத்த மாதம் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு, சேலம், தருமபுரி மாவட்டங்களில் கடும் வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் பொதுமக்கள் தவிப்புக்கு ஆளாகி வருகிறார்கள். கடும் வெயிலால் மக்கள் அவதிப்பட்டு வரும் நிலையில் மே மாதம் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தனியார் வானிலை ஆய்வாளர் பிரதீப் ஜான் கணித்திருக்கிறார். மே மாதத்தின் முதல் 2 வாரங்களில் ஈரோடு, சேலம், தருமபுரி மாவட்டங்களில் மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் உள் மாவட்டங்களில் அடுத்த மாதம் மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈரோடு, சேலம், தருமபுரி மாவட்டங்களில் கடும் வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் பொதுமக்கள் தவிப்புக்கு ஆளாகியிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ஸ்ரீதர் இணைகிறார். ஸ்ரீதர், விவரங்கள்.
நாசர், தமிழ்நாட்டில் அக்னி நட்சத்திரம் தொடங்குவதற்கு முன்பாகவே வெயில் என்பது கொளுத்தி வருகிறது. பரவலாக 10க்கும் மேற்பட்ட நகரங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் அதற்கு மேலாக வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. குறிப்பாக ஈரோடு மற்றும் சேலத்தில் தொடர்ச்சியாக 105 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் அதிகமாகவே வெப்பமானது பதிவாகி வருகிறது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நேற்றைக்கு கூட 14 இடங்களில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு அதிகமாக வெப்பம் பதிவாகி இருந்தது. அதிகபட்சமாக ஈரோட்டில் 108 டிகிரி ஃபாரன்ஹீட் கொளுத்தி எடுத்ததால் ஈரோடு மற்றும் சுற்றுவட்டார பகுதி மக்கள் கடும் தவிப்புக்கு ஆளாகி இருந்தார்கள். இந்த சூழலில்தான் தற்பொழுது இந்த பகுதி மக்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருப்பதாக தனியார் வானிலை ஆர்வலர் பிரதீப் ஜான் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். அதாவது உள் மாவட்டங்களான ஈரோடு, சேலம், தர்மபுரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வெப்ப அலை வாட்டி வரக்கூடிய சூழலில் மே மாத முதல் வாரம் மற்றும் இரண்டாம் வாரத்தில் லேசானது முதல் மிதமான மழைக்கு வாய்ப்பிருப்பதாக பிரதீப் ஜான் பதிவிட்டிருக்கிறார். அதே போன்று பெங்களூரு கூட இந்த மழைக்கான வாய்ப்பு இருப்பதாகவும் பிரதீப் ஜான் பதிவிட்டிருக்கிறார். அந்த வகையில் அக்னி நட்சத்திரம் தொடங்கக்கூடிய அந்த மே மாதத்தின் முதல் வாரம் மற்றும் இரண்டாம் வாரத்தில் ஈரோடு, சேலம், தர்மபுரி ஆகிய மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாகவும் அதனால் வெப்பத்தின் தாக்கம் சற்று குறைவாக இருக்கும் என்ற ஒரு கணிப்பை தனியார் வானிலை ஆர்வலர் பிரதீப் ஜான் பதிவிட்டிருக்கிறார். நாசர்.
ஸ்ரீதர், தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.